தூத்துக்குடி தெற்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் அதிமுக ஆட்சி சாதனை விளக்க துண்டு பிரசுரங்களை பொதுமக்களிடம் வழங்கிய மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன். அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி தமிழக முதல்வராக இருந்தபொழுது 54 மக்கள் நலத்திட்ட சாதனைகளை உள்ளடக்கிய துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி வீதியில் இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பேரவை மாவட்ட செயலாளர் விஜயகுமார் தலைமையில் தெற்கு மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன், மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக அரசு மக்களுக்கு வழங்கிய திட்டங்கள் மற்றும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் மாணவிகள் பாலியல் தொந்தரவு, சட்ட ஒழுங்கு பிரச்சினை மற்றும் மாநகராட்சியில் வரி உயர்வு, மக்கள் பாதிப்பு உள்ளிட்ட மக்கள் விரோத போக்கை துண்டு பிரசுரங்களாக பொதுமக்களுக்கு வழங்கினர். தூத்துக்குடி சிவன் கோவில் தேரடி வீதியில் துவங்கி வ உ சி சாலை, பேருந்து நிலையம், டூவிபுரம், அண்ணாநகர் உள்ளிட்ட நகரின் பல்வேறு பகுதிகளில் வீதி வீதியாக சென்று பொதுமக்கள், வணிகர்களை நேரில் சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி அதிமுக அரசின் சாதனைகளை எடுத்துக் கூறி எதிர்வரும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்க ஆதரவு தாருங்கள் என கேட்டுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் பெருமாள் சுவாமி, மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாநில வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் பிரபு, முன்னாள் மாவட்ட கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் திருச்சிற்றம்பலம் சிவா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பில்லா விக்னேஷ், மாவட்ட இளம்பெண் பாசறை பொருளாளர் புல்லட் பரிபூரணராஜா, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன், வழக்கறிஞர் முனியசுவாமி, மாவட்ட அண்ணா தொழிற்சங்க ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்க தலைவர் நிலாச்சந்திரன், பகுதி செயலாளர்கள் ஜெயகணேஷ், சேவியர், முருகன், செண்பகச்செல்வன், மாவட்ட இலக்கிய அணி நடராஜன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு தலைவர் ஏ கே மைதீன், செயலாளர் பிரபாகர், இம்ரான், எஸ் கே மாரியப்பன், வழக்கறிஞர் ஆண்ட்ரூஸ்மணி, மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் ராஜேஸ்வரி, வட்டச் செயலாளர்கள் நவசாத், KVK நகர் முருகன், ஜெயக்குமார், ஈஸ்வரன், உதயசூரியன், ரங்கன், ரகுநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த மாவட்ட செயலாளர் எஸ்பி சண்முகநாதன், மாநில அமைப்புச் செயலாளர் என் சின்னத்துரை ஆகியோருக்கு வட்டச் செயலாளரும் பேரவை இணைச் செயலாளருமான திருச்சிற்றம்பலம், பகுதி செயலாளர் ஜெய் கணேஷ் உள்ளிட்ட அதிமுகவினர் பட்டாசு வெடித்து சால்வை அணிவித்து வரவேற்பளித்தனர்.
உதயகுமார் அவர்கள் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒவ்வொரு பகுதியில் இது மாதிரி நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற உத்தரவின் பேரில் இன்றைக்கு தூத்துக்குடி நகரத்தில் முதன் முறையாக நடைபெறுகிற இந்த நிகழ்ச்சி எப்படியே வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் ஆட்சியை அகற்றுவதற்கு இன்றைக்கு அவர்களுடைய ஆட்சியில் நடைபெறுகின்ற கொடுங்கோல் ஆட்சி, அதாவது மாணவிகளை கற்பழித்தல், வன்கொடுமை போன்ற சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, விலைவாசி உயர்வு என்று நிறைய பிரச்சனைகளை தமிழக மக்களின் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற முத்துவேல் கருணாநிதியின் மகன் நடத்துகின்ற இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் இப்பொழுது இந்த துண்டு பிரசுரங்களை விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு இந்த துண்டு பிரசுரங்களை நாங்கள் விநியோகிக்கின்றோம்.
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.